அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 7 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் சுக்கிரன். சப்தமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் உச்ச நிவர்த்தி பெற்று ஊனரோக சத்ருஸ்தானமாகிய 6இல் நுழைகிறார். அங்கு சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறார். குரு மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். இவர்களுடன் இணைந்து ஏப்ரல் 26 முதல் 6ஆம் இடத்தை வலுப்படுத்த போகிறாருங்க. 5ஐ ஒப்பிடுகையில் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருப்பினும் மிக பெரிய அளவில் சிரமத்தை சந்திக்கக்கூடிய சூழல் இல்லை என்பதையும் தெளிவாக விருச்சிகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது அவருடைய சப்தம பார்வை மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் விரயஸ்தானமாகிய 12இல் விழுவதால் சுப விரயங்கள் அதிகரிப்பதற்கான யோகம் மிகவும் அதீதமாக விருச்சிகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. பொதுவாக சுக்கிரனை பொறுத்தவரை நவ கிரகங்களிலே மிக அதீதமான செல்வ செழிப்பையும் மனித வாழ்வில் ஆடம்பரமான வசதி வாய்ப்பையும் நிறைந்து கொடுக்க வேண்டும் என்றால் அது நிச்சயம் சுக்கிரனுடைய அனுகிரக இருந்தால் மட்டும்தான் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சுக்கிரதசையே இல்லாத ஜாதகத்தாருக்கு கூட சுக்கிர புக்தி நடைபெறும் போது மிக வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக குரு இருந்தாலும் கூட சுக்கிரன் சுபத்துவ பாதையில் வலம் வரும்போது பல்வேறு வகையான அதிர்ஷ்டகரமான நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் குருவுடன் இணைந்து பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். என்றால் மனித வாழ்வுல நல்ல மனைவி நல்ல கணவர் அமைய வேண்டும் என்றால் சுக்கிரனுடைய அனுகிரகை மிக முக்கியம். கலஸ்தரக்காரனாகவும் சுக்கிரன் பொதுவாக பார்க்கப்படுகிறாருங்க. திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்க வேண்டும், காதல் வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டும் என்றால் நிச்சயமாக சுக்கிரனுடைய அருள் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது வீடு, வாகனம், மகிழ்ச்சியான வாழ்க்கை, செல்வ செழிப்பு, உங்களுடைய வாழ்வில் அனைத்துமே நற்பலனாக பெறக்கூடிய ஒரு ஆற்றல் சுக்கிரன் ஒருவனால் மட்டுமே கொடுக்க முடியும். அதனால்தான் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதகத்தில் மிகவும் வலுவாக அமைந்திருந்தார் என்றால் நிச்சயமாக அவரை பொருளாதார ரீதியாக எந்தவிதமான வீழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்க முடியாத அளவிற்கு வலுவான ஆற்றலையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அது மட்டுமல்லாது சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய இடத்தின் காரணமாகவும் பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. பொதுவாக சுபத்துவ பாதையில் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். மற்ற கிரகங்களை விட சுக்கிரன் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் கூட இரண்டாம் இடத்தை தனது சப்தம பார்வையால் பார்ப்பதால் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பையும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே போன்றுதான் ஜென்மத்தில் அமரும் போதும் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார் சுக்கிரன். மனிதர்களுக்கு தேவையான பணம், பொருள், பதவி, உணவு, உறைவிடம் இவை இருந்தாலும் இல்லாவற்றையும் கூட வம்ச விருத்திக்காக மிக முக்கியமான பங்களிக்கக்கூடியவராக இருக்கிறாருங்க சுக்கிரன். எனவேதான் இவர் கலஸ்திரக்காரன் என்றும் அழைக்கப்படுகிறார். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். சுக்கிரன் ஜாதகத்தில் வலுவாக இருக்கும் போது இசை, நடனம், பாட்டு, நடிப்பு போன்றவற்றில் அலாதியான ஆர்வம் ஏற்படும். அதில் சாதனை புரிவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுப்பார் சுக்கிரன். பாவ கிரகங்களோடு சேர்க்கை இருந்தாலும் கூட, சில சாதகமற்ற சூழல் ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய வெற்றி பயணத்தை தொடர்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக அற்புதமான செயல்பாட்டை சுக்கிரன் வலுவாக அமர்ந்திருக்கும் போது கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய வாழ்வில் இந்த தருணத்தில் சுக்கிர திசையோ சுக்கிர மகாதிசையோ நடைபெறும் போது மிக அற்புதமான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். அப்படி திசை இல்லை என்றாலும் புக்தி நடைபெற்றாலும் கூட சுக்கிரனுடைய நட்பு கிரகங்களின் திசை நடைபெறும் போது சுக்கிர புக்தியால் பல அதிரடியான நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. சினிமா, மீடியா, அரசியல் என அனைத்திலும் தங்களுடைய வலுவான ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இது மட்டுமல்லாது சுக்கிரன் தனித்து இருக்கும் போது ஒரு மாதிரியான பலனை, மற்றொரு கிரகத்துடன் இணையும் போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலனையும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதிலும் குறிப்பாக அவரது நட்பு கிரகமான சனியுடன் இணையும் போது உத்தியோக ரீதியாக பல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல அதிரடியான மாற்றங்களையும் எதிர்பாராத தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த வளர்ச்சி பணிகளையும் மிக சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் உண்டு. குருவுடன் இணைவதால் சொந்த வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்குவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் குரு மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்கிரன். எனவே பல வகையில குரு சுக்கிர யோகம் நிறைந்திருப்பதால் நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார் சுக்கிரன். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சுக்கிரன் உச்ச நிவர்த்தி பெற்று உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடனும் இணைந்தும் குருவுடனும் இணைந்தும் சஞ்சரிக்க போகிறாருங்க. அடுத்த 25 நாட்கள் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த கூட்டணியில் குரு மே 1ஆம் தேதியிலிருந்து சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் சென்றாலும் கூட இந்த தருணத்தில் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது மே 7ஆம் தேதி முதல் புதனும் இந்த இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. மேசராசியில் முக்கூட்டு கிரகங்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திப்பது, இதிலும் சூரியன் உச்சம் பெற்றிருப்பது என அனைத்துமே பல வகையில ஏற்படக்கூடிய அலைச்சல் சிரமத்தை குறைப்பதோடு மட்டுமல்லாது தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். எனவேதான் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உச்ச நிவர்த்தி பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீரும் என்று பல விஷயங்கள் அமைந்துள்ளன. எப்படிப்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகின்றன என்று பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மிக வலுவாக 6ஆம் இடத்திற்குள் வந்திருப்பதால் சற்று ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையும். ஏனென்றால் இங்கு சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது குரு மே 1ஆம் தேதிக்கு பிறகு 7ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. எனவே மிகப்பெரிய அளவில் மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக வலுவாக கிடைக்கிறது. எனவே பல வகையில் இருக்கக்கூடிய தடைகள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது புதனும் நீச்ச நிவர்த்தி பெற்று மே 7 முதல் 6இல் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். எனவே பல தடைகள் நிச்சயமாக விலகும். பின்னடைவுகள் அனைத்தும் முன்னேற்றமாக மாறுவதற்கான யோகம் உண்டு. கொடுக்கல் வாங்கல், கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்பத்தில் ஒற்றுமையும் முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது. உத்தியோக ரீதியாக சனி ஆட்சி பலம் பெற்று சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ஏழரை சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்புகள் இல்லை என்பதால் பெரிய அளவிற்கு கவலை கொள்ள வேண்டாம். நிச்சயமாக உத்தியோக ரீதியாக உங்களது சிறு முயற்சி கூட தன்னம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றங்களை பெற்றுத்தரும். உத்தியோக ரீதியாக அளவான முதலீட இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் மேற்கொள்ளலாம். திட்டமிட்டு செய்யக்கூடிய எந்த பணியாக இருந்தாலும் லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகம் உண்டு. தனித்தோ அல்லது கூட்டு முயற்சியாகவோ ஈடுபட்டாலோ நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் புதிய வாய்ப்புகளுக்கு சற்று அலைய வேண்டிய ஒரு சூழல் உண்டு. அலைந்தாலும் கூட அதற்கு ஏற்ற நல்ல பலன் நிச்சயமாக இந்த தருணத்தில் காண்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பாராத திடீர் மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கும் முன்னேற்றமும் ஆதரவும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கி நல்ல முன்னேற்றம் அரசியல் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக கிடைக்கும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதி ஐந்தாம் இடத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை வாங்கக்கூடிய யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளிலும் ஏற்படக்கூடிய மாறுதல் மிக வலுவான முன்னேற்ற வாய்ப்பை பெண்மணிகளுடைய வாழ்வில் ஏற்படுத்த போகின்றன. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள், சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் அனைத்து விதமான பணிகளிலும் நிச்சயம் நிறைந்து கிடைக்கும்.